மூலமாக இன்னும் ஒரு சில நிமிடங்களில் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஆரம்பமாக ஒரு பெண் வீட்டாரிடத்தில் ஒரு மாப்பிள்ளை வீட்டாரிடமிருந்து வீட்டார் அவங்கள் அவர்களிடத்தில் மாப்பிள்ளை வீட்டாரிடமிருந்து பெண் பேச வருகிறார்கள். அப்பொழுது நடைபெறுகிற நிகழ்வை நீங்கள் பொம்மலாட்டத்தின் மூலமாக என்ன பேசிக் கொள்கிறார்கள், எவ்வாறெல்லாம் செயல்முறைப்படுத்தப்படுகிறது என்பதை இன்றைக்கு இன்றைய சூழலில் இஸ்லாமியர்கள் அனுபவிக்கிற வேதனை இந்த காட்சியின் மூலமாக பார்க்கலாம். காட்சி ஒன்று.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும் தோழரே.
சலாம் அலைக்கும் பாய்.
வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களை உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஆ, பெண் பார்க்க வந்திருக்கீங்க, வாங்க, என்னால் வரவேற்கிறோம்.
ஆமா. ஆ ஆ சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
டீ சாப்பிடுங்க.
அப்புறம் நம்ம பையன் மாப்பிள்ளை நல்ல வேலையில இருக்காரு, நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறாரு.
சொல்லுங்கள், விஷயம் சொல்லுங்கள். ஆ சரி. ஆ ஆ
அவருக்கு ஏத்த மாதிரி பொண்ணு பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
சரி.
உங்க பொண்ணையும் கேள்விப்பட்டோம்.
ஆ
பொண்ணை காமிச்சிங்கன்னா பார்த்து பேசி முடிக்கலாம்.
சரி, அப்படியே செஞ்சிருவோம்.
ஆ
மும்தாஜ், போய் நம்ம ஆயிஷாவை கூப்பிட்டு வா.
ஆ இந்த கூப்பிட்டு வர்றேன்.
ஆ வாம்மா. அஸ்ஸலாம் அஸ்ஸலாம்.
அஸ்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ வலைக்கம் சலாம். ஆ சரி, நீ போம்மா போம்மா, உள்ளே போ.
ஆ ஆ ஆ சரிம்மா சரிம்மா. எங்களுக்கு பாய் பொண்ணை பிடிச்சிருக்கு.
ஆ சரி.
பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடுவீங்க? ஆ ஏன்னா என் பையன் நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறான், வெளிநாட்டுலாம் போய் படிச்சிருக்கிறான்.
ஆ சரி, சொல்லுங்க.
அதனால ரொக்கமா ஒரு பத்து லட்சம் கொடுத்துருங்க, ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
ஆ ஏப்பா
வேற ஒன்றும் நீங்க பெருசா செய்ய வேண்டாம்.
அடாடா. அதாவது பாய், எங்களுக்கு வந்து ரொம்ப வசதியெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
நாங்கள் நடுத்தரமான குடும்பம்.
ஆ
ஏதோ எங்களால் முடிஞ்சதை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அதனால் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோதான் செய்ய முடியும்.
ஆமாங்க
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நிறையா செய்ய முடியாது.
ஆமாங்க, எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிற மாதிரி எங்களுக்கு அதிக வசதி கிடையாது. நாங்களே நடுத்தர குடும்பம். அதனால் நீங்கள் நாங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிட்டு இந்த நிக்காவுக்கு ஒத்துக்குங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ அதெல்லாம் முடியாது பாய், அதெல்லாம் முடியாது. ஏன்னா பையன் நல்ல வேலையில இருக்கிறான், நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் போட்டி போடுறாங்க. ஏதோ உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு, அதனால நான் பத்து லட்சம் கேட்டேன், கொஞ்சம் குறைச்சிங்க, அஞ்சு லட்சம் கொடுங்க, ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுங்க, அது போதும். நீங்க ஒண்ணு வேற எதுவும் செய்ய வேண்டாம்.
ஆ ஆ
அதான்.
அதாவது
ஆ
சரி, எங்களுக்கு அவ்வளோ வசதி கிடையாது பாய்.
ஆ
இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நல்லா கலந்து பேசிக்கிட்டு நாங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறோம்.
ஆ கலந்து பேசி முடிவு பண்ணி சொல்லுங்க.
ஆ நீங்கள் வாங்க.
நாங்க வர்றேன், நான் வர்றேன், வர்றேன் வர்றேன்.
சரி. ஆ வாங்க.
மாப்பிள்ளையின் தகப்பனார் பேரம் பேசிவிட்டு சென்றதற்கு பிறகு பெண் வீட்டார் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அதுதான் இன்றைய கால சூழலில் ஒவ்வொரு பெண்ணை பெற்ற குடும்பத்தார்களும் எடுக்கிற முடிவாக இருக்கிறது. கடைசியில் தெரு தெருவாக பிச்சை எடுக்கிற சூழலுக்கு பெண்ணுடைய தகப்பனார் தள்ளப்படுவார். அதை நீங்கள் இந்த காட்சியின் மூலமாக காணலாம்.
அத்தா,
ஆமாம்.
அத்தா, நீங்கள் சொல் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ
இப்போதைக்கு எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அத்தா.
ஏன்
ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு காசு பணம் கொடுக்கறதுக்கு வசதி இல்லை. நாமளே ரொம்ப கஷ்டப்படுறோம். இவ்வளவு வசதியாக கொடுத்து எதுக்கத்தான் இந்த இப்போ கல்யாணம் பண்ணணும்? இப்போ வேணாத்தா, மெதுவாக பார்த்துக்கலாம்த்தா.
என்னம்மா இப்படி சொல்கிற? சரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். நீ உள்ளே போ, நான் பார்த்துக்கிறேன். ஆ பாத்தியா மும்தாஜ், இந்த பொண்ணு நம்ம குடும்பத்து மேலே கவலைப்பட்டு அதனால இப்போ மாப்பிள்ளை வேண்டாம், வேற பாருங்க, நிற்கா வேண்டாம்னு சொல்லுது. நாம் அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? நாம் எப்படியாவது கஷ்டப்பட்டு எதையாவது பண்ணி தான் கல்யாணத்தை நடத்தி தான் ஆகணும். பள்ளிவாசலில் கையேந்து நின்னாவது பிச்சை எடுத்தாவது அந்த பொண்ணு திருமணத்தை நடத்தி தான் ஆகணுமா? வேறு வழி இல்லை. நீ இங்கே இரு, நான் பள்ளிவாசல் போயிட்டு வரேன் வரேன்.
பெண்ணுடைய தகப்பனார் வேறு வழி இல்லாமல், பொருளாதாரத்தை திரட்ட வாய்ப்பில்லாமல் பள்ளிவாசலுக்கு சென்று பிச்சை எடுத்து விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இன்னைக்கு நீங்களே சமூகத்துல பார்க்கலாம், ஒரு ஜமாத்திலிருந்து லெட்டர் வாங்கிட்டு தான் ஊர்ல பிச்சை எடுக்கிறதுக்கு வெக்கப்பட்டு மான மரியாதையை இழப்பதற்கு தயங்கிக் கொண்டு வேறு ஊர்களில் கொமரு காரியம் என்று ஜும்மா முடிந்ததற்கு பிறகு வீடு வீடாக வீதி வீதியாக பெண்ணுடைய தகப்பனார் வலம் வருவார்கள். அந்த அவல நிலை, கண்ணீர் விட்டு எவ்வாறு பிச்சை எடுக்கிறார் என்பதற்கு இந்த காட்சி உங்களுக்கு சான்று.
ஏன் என் பொண்ணோட நிக்காவுக்காக இந்த வெளியூர் பள்ளிவாசலில் வந்து கையேந்தி நிற்கிறேன். வர்றவங்கெல்லாம் ஏதாவது உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறேன். குமர்காரியமாக வந்திருக்கேன் பாய், உதவி செய்யுங்க. என் பொண்ணு நிக்காவுக்காக கையேந்தி நிற்கிறேன். குமர்காரியமாக வந்திருக்கேன் பாய். பாவா உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க.
அட அடாடா, எப்படி நல்ல முறையில் வாழ்ந்த மனுஷன் இப்ப பொண்ணு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு கஷ்டப்படுறாரு. வாங்க எல்லாரும் நம்மளால உதவி முடிஞ்ச உதவியை செய்வோம். அவருக்கு உதவி செஞ்சு அவர் கல்யாணத்தை நல்லா நடத்த சொல்லுவோம். வாங்க வாங்க எல்லாம் வாங்க.
ஆமா ஆமா ஆமா, இந்தா பாய், இதை வாங்கிக்கங்க. நல்லா திருமணத்தை, உங்க பொண்ணு திருமணத்தை நல்லா நடத்துங்க. இந்தாங்க, வாங்கிக்கங்க வாங்கிங்க பாய்.
ஆகா, ஒரு பெண்ணை பெற்றதுக்காக இப்படி பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. என்ன செய்வேன்? அல்லாஹ், நீ தான் காப்பாற்றணும், நீ தான் காப்பாற்றணும். நான் ஊருக்கு போகிறேன்.
தன்னிடத்தில் பணம் இல்லாமல் தெரு தெருவாக வீதி வீதியாக பிச்சை எடுத்த காசை கொண்டு வந்து மணமகன் வீட்டாரிடத்தில் சமர்ப்பிக்கிறார். அதை முன்னின்று ஒரு ஆலிம், ஒரு அசரத்தை அந்த திருமணத்தை நடத்துகிற லட்சணமான காரியத்தை நீங்கள் அடுத்த காட்சியில் பார்க்க இருக்கிறீர்கள். தடுக்க வேண்டிய இடத்தில், வரதட்சணையை ஒழிக்க வேண்டிய இடத்தில் ஒரு ஆலிம் இருக்கிறார். ஆனால் ஒரு ஆலிமே முன்னின்று இந்த வரதட்சணை திருமணத்தை, அல்லாஹுவின் சாபக்கேடு இறங்குகிற திருமணத்தை நடத்துகிற அவல நிலையை நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்பெஷலா இல்ல வருவார்,
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்,
சூப்பர் ஹீரோ இல்ல அவரு.
வந்துக்கிட்டே இருக்கேன்.
இதோ வந்து விட்டார் ஹஜ்ரத்.
ஆ வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம்.
மாப்பிள்ளை வந்தாச்சா?
ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
ஆ பொண்ணோட அப்பா எங்க? ஆ அதோ நிற்கிறாரு. சரி சரி சரி.
இதோ இருக்கிறேன் இதோ இருக்கிறேன்
ஆ சரி. ஆ மாப்பிள்ளை, நீங்கள் எவ்வளோ மகர் கொடுத்துருக்கீங்க?
இதோ இருக்கிறேன்.
ஆயிரத்தி ஒரு ரூபா மகர் கொடுத்துருக்கேன் பாய்.
ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுத்துருக்கீங்களா?
ஆமா,
சரி. பொண்ணோட அப்பா வரதட்சணை எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
ஆ அஞ்சு லட்சம் ரொக்கம் கொடுத்துருக்கேன் பாய்.
ஆ
அதோட மோட்டர் சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்படியா? சரி. இப்போ இந்த உங்களுக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தான் சம்மதம் தான்.
மாப்பிள்ளை உங்களுக்கு சம்மதம் தானே? பொண்ணோட அப்பா உங்களுக்கு சம்மதம் தானே?
ஆ சம்மதம் சம்மதம்.
ஆ சரி. நல்லபடியாக அந்த நிக்காவை நடத்தி வச்சாச்சு.
ஆ.
நிக்கா முடிஞ்சுது. எல்லாரும் சந்தோஷமாக இருங்க.
இறுதியாக திருமணம் முடிந்து விட்டது. ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுப்பதற்கே அந்த பெண்ணின் தகப்பனாரின் நாக்கு தள்ளிவிட்டது. கடுமையான சிரமம். தன்னுடைய மனைவியிடத்தில் தனக்கு இன்னொரு மகள் இருக்கிறாள், அவளை எவ்வாறு நான் திருமணம் முடித்து கொடுக்க போகிறேனோ என்று ஏங்கி கண்ணீர் விட்டு கதறுகிற இந்த வரதட்சணையினால் அவர்கள் வருத்தப்படுகிற காட்சியை இறுதி காட்சியாக நீங்கள் காண இருக்கிறீர்கள்.
வா மும்தாஜி.
என்னது காலையிலேருந்து சாப்பிடாம கூட இவ்வளோ கவலையாக இருக்கிறீங்க? ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படி இருக்கிறீங்க?
அதாவது நம்ம ரெண்டாவது பொண்ணு திருமணத்துக்கு தயாராகிட்டாங்கிற கேள்விப்பட்டோன்னு எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு.
ஆமாம்,
மொதல் பொண்ணு கல்யாணத்தையே நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்தினோம். கையேந்தி பிச்சை எடுத்து கடன் வாங்கி பாதி கடன் வாங்கினோம். கடன்காரங்கெல்லாம் தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ரெண்டாவது பெண்ணும் தயாராகிட்டா. அதை நினைக்கும் போது எனக்கு ஒன்றுமே புரியலை. எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துவேன், பணத்துக்கு என்ன செய்வேன், யாருக்கிட்ட போய் கெஞ்சுவேன், ஒன்றுமே புரியலை.
நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க, அதுக்காக கவலைப்படாதீங்க. அல்லாஹ் இருக்கான், அவன் நம்மளை காப்பாற்றுவான். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அவன் இருக்கும்போது ஏன்னா கவலைப்படுறீங்க? எப்படியாவது நம்ம பொண்ணை கல்யாணத்தை முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க.
அதுதான் எனக்கு கவலை. ஆனால் நீ சொன்ன மாதிரி அந்த அல்லாவை நம்பி நாம் எல்லாத்தையும் அவர் அவர்கிட்ட ஒப்படைச்சிடுவோம். அவர் நல்லபடியாக நடத்துவார். வா போகலாம்.
வரதட்சணையினால் ஒரு குடும்பம் படுகிற ஒட்டுமொத்த அவலத்தையும் நீங்கள் காண்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வாத்து நிசா சதுகாதிஹின்ன நிஹ்லா, ஆண்கள் பெண்களுக்கு மகராக கொடுங்கள் என்று. ஒரு குவியலையே கொடுத்தாலும் திருப்பி வாங்காதே என்றார்கள். யார் வீட்டில் இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறதோ அந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளா வளர்த்தெடுக்கப்பட்டால் அந்த பெற்றோர்களை காப்பாற்றுகிற திரையாக இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஆனா ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்தெடுத்த பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு கதறி பிச்சை எடுக்கிற சூழலுக்கு இந்த வரதட்சணை என்ற வன்கொடுமை தள்ளி இருக்கிறது. நாம் அனைவரும் எடுக்க வேண்டிய சபதம், என் மகள் என் மகளுக்கு ஒரு காலும் நான் வரதட்சணை வாங்க மாட்டேன், வரதட்சணை கொடுக்க மாட்டேன். வரதட்சணை திருமணத்தை நடத்துகிற என் உறவுக்காரர்கள் யாராக இருந்தாலும் அந்த திருமணத்தில் நான் போய் கலந்து கொள்ள மாட்டேன் என்ற உறுதிமொழியை நாம் எடுப்பதுதான் இந்த வரதட்சணையை குழி தோண்டி புதைப்பதற்குண்டான ஒரு அடிப்படை அம்சம். இன்ஷா அல்லாஹ் வரதட்சணை இல்லாத ஒரு சமூகமாக நம் சமூகத்தை மாற்ற வல்ல இறைவன் அருள் செய்வானாக. இத்தோடு இந்த அமர்வு முடிவடைகிறது. பார்த்தவங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அப்படியே நீங்க.